pambatti siddhar வந்து உங்கள் கனவுல வராரு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவோட பலன் வந்து பயங்கரமாக இருக்குது. ராகு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து கரெக்டாக உச்சமாக இருக்கார் அப்படின்றப்ப தான் அவர் வந்து வருவார். இல்லை உங்களுக்கு ராகு திசை நடக்குது, இல்லை வந்து ராகு சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லைஃப்பில் நடக்குது, இல்லை கேது புத்தி போயிட்டுருக்கு அப்படின்னாலே அவர் வந்துடுவார். அப்போ ராகு கேது புத்தி வந்து யாருக்காச்சும் வந்து வீக்காக இருந்தாலுமே இவர் வருவார். அவர் என்ன சொல்ல வருவார் அப்படின்னா, pambatti siddhar வந்தார் அப்படின்னா நான் இருக்கேன், நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம், நீங்கள் வந்து லைஃப்பில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அவர் வந்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் கடல் கடந்து போகிறீங்கன்னு அர்த்தம். அவர் வராரு அப்படின்னாலே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஈஸியாக வந்து டிரான்சிஷன் ஆவார். அவர் உடனே வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா மைனூட்டாக மாறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஒரு பெரிய விஷயத்தை வந்து மைனூட்டாக மாறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஒரு மைனூட்டான விஷயத்தை பெரிய அவர் வராரு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடல் கடந்து வந்து அது வியாபாரம் விஷயமா சரி, தொழில் விஷயமா சரி, படிப்பு விஷயமா சரி போனீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆயிரும்.